Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be
வணக்கம், நான் உங்களோட இளங்கோ. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சேலம்லேருந்து அயோத்தியாப்பட்டினம் வழியாக அரூர் போகக்கூடிய இந்த 4 வழி அகலப்பாதை விரிவாக்க பணி தான் பார்க்க போகிறோம். தற்பொழுது நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, மஞ்சவாடி கணவாய் மலைக்கு மேலே ஏறி அங்கேருந்து அரூர் போகக்கூடிய அந்த 4 வழிச்சாலை பணிகள் ஆரம்ப இடத்துல தான் இருக்கிறோம். இதோ நான் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து தான் இந்த 4 வழிச்சாலை பணிகள் இப்போ தொடர்ந்து நடந்து வந்துட்டுருக்குது. கிட்டத்தட்ட பள்ளிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். அதாவது இந்த இங்கேருந்து ஒரு 15 முதல் 20 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பள்ளிப்பட்டியிலேருந்து அரூர், ஊத்தங்கரை, திருப்பத்தூர், வாணியம்பாடி போய் சென்னை போகிற அந்த ஹைவேல ஏற்கனவே 4 வழிச்சாலை போட்டாச்சு. தற்பொழுது இந்த பள்ளிப்பட்டியிலேருந்து மஞ்சவாடி கணவாய் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட தூரத்துங்களில் 4 வழிச்சாலைகள் வந்து விரிவாக்க பணிகள் நடந்து வந்துட்டுருக்கு. ஏற்கனவே பணிகள் ஆரம்பித்தப்போ நம்ம பதிவு போட்டிருந்தோம். தொடர்ச்சியாக இப்போ எங்கெங்கே வேலை நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் பதிவு தான் இது. ஓரளவுக்கு நல்லாவே வேலை விரைந்து செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன இங்கே ஒரு சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கொஞ்சம் நிறைய வனப்பகுதிகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உழவு பணிகள் அதிகமாக நடக்கக்கூடிய பகுதி இது. இது இன்னும் சொல்லப்போனால் மேடு பள்ளங்கள் அதிகம் நிறைந்த ஒரு பகுதின்றதுனால அந்த சாலைகள் அமைக்கும் பணிகளில் கொஞ்சம் காலம் கடந்து போயிட்டுருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் பரவாயில்ல, நல்லாவே செஞ்சிட்ருக்குறாங்க. இதுவும் இந்த நம்ம பார்க்குற இடங்கள்லாம் இருக்கக்கூடிய புளிய மரங்களை எல்லாம் வெட்டி அகற்றிட்டு சமன்படுத்தக்கூடிய, அங்கே பாருங்கள் என்ன வலது புறத்தில் ஒரு சின்ன நீரோட்டம் வாய்க்காலுக்கு உண்டான ஒரு சின்ன பாலத்தை கூட கட்டியிருக்காங்க. அது ஒரு அரசு பள்ளி இருக்குது. இந்த இடதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா வனப்பகுதி, நம்ம அந்தாண்ட காடு அது எதுவும் கிடையாது. வலதுபுறம் தான் காடு அந்த மாதிரி இருக்கும். இடதுபுறத்தில் முழுக்க முழுக்க வனப்பகுதி தான். இந்த வழி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வழியில் பயணிச்சு உங்களுக்கு எவ்வளோ புளிய மரங்கள் இருக்கும், நிறையா மரங்கள் இருக்கும். நான் கூட இந்த வழியில் இந்த இடத்துல பயணிக்கும் பொழுது நிறைய இடங்களில் நின்று ஓய்வு எடுத்துகிட்டு, வெயில் அதிகமாக இருக்குது இல்லை களைப்பாக இருக்குது அப்படின்னா மர நிழலில் நின்று ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துலேருந்து நம்ம கடந்து போவோம். தற்பொழுது அதுக்கு உண்டான வாய்ப்புகளே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு வந்து மரங்கள் எல்லாம் அகற்றிட்டாங்க. ஏன்னா சாலை விரிவாக்கம் பண்ணும் பொழுது இந்த மரங்களை எடுத்தால் மட்டும்தான் விரிவாக்கம் செய்ய முடியும் என்கிற சூழல் இருக்கிறதுனால அதை எடுத்தான் ஆகணும். ஆனால் மரங்களை எடுப்பது பெரிய விடயமாக இருக்காது. நம்ம நல்லா நினைப்போம், ரோடு ஓரத்தில் இருக்கிற மரங்களை எடுக்கிறதுனால தான் வெப்பம் வந்து அதாவது வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை அது கிடையாது. ஆனால் அதுவும் ஒரு காரணம், ஆனால் முழு உண்மை கிடையாது. அரசாங்கம் சாலை விரிவாக்கம்ன்ற பேரில் சாலை ஓரங்களில் இருக்கிற மரத்தை எடுத்துகிட்டு விரிவாக்கம் செய்கிறாங்க. ஆனால் மக்களாகிய நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். நம்ம வீட்டு அருகே நம்ம மரம் வளர்க்குறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மரம் வளர்ப்பது கிடையாது. அது இல்லாமல் உழவு நிலங்கள் இருக்கும் இல்லைங்களா, விவசாயம் பண்ணக்கூடிய நிலங்கள் எல்லாத்தையுமே விற்றுப்புட்டு பிளாட்டு போட்டு விற்று போடுறோம். அப்படிங்கும் பொழுது அதற்குண்டான காரணங்களும் இந்த பூமி வெப்பமடைகிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் உழவு நிலங்கள் நிறையா வந்து பார்த்திங்கன்னா குடோனு அது இதுன்னு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்காக வாடகைக்கு விட்ருவாங்க, இல்லைன்னா விற்றுட்டு போயிடுவாங்க. அப்போது அவங்க குடோனோ இல்லை ஃபேக்ட்ரியோ கட்டும் பொழுது இருக்கிற நிலங்கள் எல்லாத்தையும் மட்டம் பண்ணிவிட்டு அதில் தான் கட்டடம் கட்டும் பொழுது அதற்குண்டான சூழலும் புவி வெப்பமடைகிறதுக்கு காரணமாயிடுது. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரோட்டு ஓரத்தில் இந்த மரத்தெல்லாம் பாருங்கள் வெட்டிட்டாங்க, அதனால தான் வந்து மழை வர மாட்டேங்குது, பூமி வந்து சூடு அதிகமாக இருக்குது, வெயில் அதிகமாக இருக்குதுன்னு. ஆனால் இது மட்டும் காரணம் கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மற்ற உழவு நிலங்களில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டுவதும் அதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சு போயிடுது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அரசு மேலே வீண் பழியை போட்டுக்கிட்டு ரோட்டு ஓரத்தில் இருக்கிற மரத்தை தான் வெட்டிவிட்டாங்க, அதனால தான் சூடாகுது வெயில் இல்லைன்னு பழியை போடுறதை விட்டுவிட்டு நம்ம வீட்டுக்கு அருகில் மரங்களை வளங்க, உழவு நிலங்களை விற்பனை செய்யறதை விட்டுவிட்டு உழவு பணி எப்படி செய்யலாம்னு யோசிங்க. நிறைய மரங்களை வளர்த்து இயற்கையை வந்து பாதுகாருங்க. சரி, அது போட்டுங்க, அது ஒரு புறம் இருந்தாலும் இயற்கையை நேசித்தா, ஏன்னா நம்ம உழவு நிலங்கள் இல்லை அப்படின்னா உணவு கிடைக்காது. நாளைக்கு பின்னாடி நம்ம வருங்கால சந்ததிகள் உணவு தேவைக்கு என்னத்தை வச்சுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம இதை யோசிக்க வேண்டிய சூழல் இருக்குது. ஆமாம், இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நடு வழியில் ஒரு மரம். இந்த மரம் பட்டு போயிருச்சா இல்லை காஞ்சி போயிருச்சான்னு தெரியல, மழை இல்லாதனால காஞ்சி போயிருச்சான்னு நினைக்கிறேன். ஆனாலும் கூடிய விரைவில் இந்த மரத்தையும் வெட்டி எடுத்துருவாங்க. இதோ இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இடதுபுறமாக. இது வந்து ஒரு மில்லுன்னு நினைக்கிறேன். என்ன மில்லு அப்படின்னு எனக்கு தெரியல. பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது ஓரத்துலேயே முன்னாடி வந்து நிறையா மரங்கள் இருந்தது, அந்த மரங்களையும் எல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்க. ஆமாம், கூடிய விரைவில் 4 வழிச்சாலை இந்த இடத்துல வரும். சர்ருன்னு இந்த இடத்துலேருந்து நம்ம கடந்து போகலாம். ஒரு 100-150 கிலோமீட்டர் வேகத்தில் கூட போகலான்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா கார்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா 4 வழிச்சாலையில் 100 கிலோமீட்டர் குறையாமல் வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாங்க இந்த இப்போ இருக்கிற சூழலில். இந்த 4 வழிச்சாலையெல்லாம் அமைக்கப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம வந்து ரோட்டு ஓரத்தில் இருக்கிற மரங்களை வெட்டுவதனால் மட்டும் சூடாகலன்னு. இப்போ பாருங்கள், அந்த இடதுபுறங்களில் இருக்கக்கூடிய நிலங்கள் ஃப்ளாட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. ஆமாம், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், அந்த இடம் காலி இடம் இருக்குது இல்லைங்களா. இதெல்லாம் ஒரு காலத்தில் உழவு பணிகள் நடந்துக்கிட்டு இருந்த இடம் தான். தற்பொழுது இங்கே வேலி போட்டிருக்கு இல்லைங்களா அந்த இடதுபுறத்தில். இது எல்லாமே அதாவது வீட்டு மனைகள் எல்லாம் ஆகி போய் இப்போ வந்து ஃப்ளாட் போட்டு விற்றுட்ருக்குறாங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? வீட்டு மனைகள் தான் வேலை ஆகிட்டுருக்குது. ஆமாம், இதெல்லாம் நீங்கள் வந்து தடுத்து இதை உழவு பணிகளில் நடக்கிற இடத்த வந்து வீடு கட்டி விற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பூமி சூடாகாமல் என்னங்க ஆகும்? ரோட்டு ஓரத்தில் இருக்கிற மரத்தை வெட்டுறதுனால மட்டும் பூமி சூடாகிறதுல வெயில் வர்றதில்லை, சரிங்களா? அது ஒரு புறம் போகட்டும். தற்பொழுது நம்ம எங்கே இருக்கிறோம்? சாமியாபுரம் கூட்டுரோடு. நம்ம அதாவது பாப்பிரெட்டிப்பட்டிக்கு நம்ம இடதுபுறம் திரும்புவோம் இல்லைங்களா, அந்த கூட்டுரோட ஒட்டி நம்ம வந்து இப்போ வந்துட்டுருக்குறோம். பாருங்கள், இதுதான் பழைய இருவழிச்சாலை. பாருங்கள், இருசக்கர வண்டி கீழே ஒதுங்கி போக முடியாத அளவுக்கு சாலை வந்து ரொம்ப குறுகலாக இருக்குது. தற்பொழுது இதை நான்கு வழிச்சாலையாக அமைக்கப்பட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இருவழி, அதாவது இரண்டு பேருந்துகள் ஒரே நேரத்தில் போக முடியும். அது இல்லாமல் இடதுபுறமாக இருசக்கர வண்டி போகிறதுக்கு டூ வீலர் லைன்னு ஒன்று தனியாக போட்டுருவாங்க. அப்பொழுது நம்ம வந்து விபத்து இல்லாமல் பயணிக்கலாம். ரெண்டாவது, எளிமையாக இந்த இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கடந்து போகிறதுக்கு அது வந்து வழிவகுக்கும். நேரத்தை கொஞ்சம் மீதி பண்ணிக்கலாம். அதே மாதிரி விபத்தில்லாத பயணங்களை வந்து நம்ம மேற்கொள்கிறதுக்கு இது வந்து உண்மையாலுமே வழிவகுக்கும். வாங்க, தொடர்ச்சியாக எங்கெங்கே வேலை நடந்துகிட்ருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
இந்த பகுதியில் பாருங்கள், வலதுபுறமில் ஜல்லி எல்லாம் நிறைய கொட்டி கிட்டத்தட்ட அடித்தளம் அமைத்து விட்டார்கள் போல் தெரிகிறது. இந்த இடதுபுறமும் நிரவிட்டு இருக்கிறாங்க. நடுவில் இந்த இதுதான் பழைய இருவழி பாதை. ஆமாம், இது எத்தனை ஆண்டுகளாக நம்ம பயணித்தோம். தற்பொழுது இந்த பாதை முடிவு பெற காலம் வந்து விட்டது. இது எந்த இடம் பாது? இந்த இடங்க. அந்த என்ன இடம், ஒரு சமத்துவபுரம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். அந்த இடம் தான் இது. அந்த ஊரினுடைய பேர் எனக்கு தெரியல. ஆனால் நான் அடிக்கடி வரும்போது பார்த்துருக்கிறேன். இந்த சமத்துவபுரத்தை தோண்டி தான் நம்ம போயிட்டுருக்கிறோம். 4 வழிச்சாலை அமைப்பதற்கான முழு அடித்தளமும் பாருங்கள் போட்டாங்க. வலதுபுறம் இடதுபுறம் அப்படின்னு சொல்லிட்டு ஜல்லியும் ஒட்டி நிரவிட்டு இருக்கிறாங்க. இதை அதாவது இந்த பாதையில் வழி வர்றதுக்கு முன்னாடியே நிறையா வந்து நிலங்களெல்லாம் வாங்கி குவிச்சு வச்சுருப்பாங்க போல இருக்குது பிளாட் போடுறதுக்கு. நிறையா இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா வேலியை போட்டு இடம் விற்பனைக்குன்னு பலகை வச்சுருக்கிறாங்க. அது எங்கே போய் முடிய போகுதோ. இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா அந்த லாரியில் தண்ணி ஊற்றிட்டு போகிறாங்க. ரோட்டில் இதுக்கு போய் தண்ணியை ஊற்றிட்டு போகிறாங்க. வீண் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. இந்த இடத்துல மண் இருக்குது இல்லைங்களா, அந்த மண் வந்து தூசி பறக்காமல் இருக்கிறதுக்கு அந்த மண்ணை வந்து கொட்டி, அதாச்சு அந்த மண்ணில் வந்து தண்ணீரை விட்டு நிறையிட்டு போகிறாங்க. ஆமாம், அந்த தண்ணி விட்றதுனால என்ன ஆகுன்னா புழுதி காற்று, அதான் மணல் புழுதி மண் புழுதி இருக்கு இல்லைங்களா, அது பறக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இடம் வந்து கொஞ்சம் மண் வந்து இறுகி கொஞ்சம் செட் ஆகும்னு சொல்லுவாங்க. கீழே அடியோட உறுதித்தன்மை கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த தண்ணியை வந்து லாரியில் விட்டுட்டு போகிறாங்க. அந்த இடம் தான் பார்த்துருக்கோம். இதோ இப்போ நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, இந்த இடம் வந்து அரூர்லேருந்து சேலம் போகிற பகுதி. இந்த ஜல்லி கொட்டியிருக்காங்க இல்லைங்களா, இது அதுக்கு அப்படியே வலதுபுறமாக இருக்கிறது சேலம்லேருந்து அரூர் வழி வரக்கூடிய வழி. அதுதான் இந்த 4 வழி பாதை. ஒரு அழகான 4 வழி பாதை வரப்போகுது.
இதோ தெரிகிறது பாருங்கள், இந்த ஜல்லி தான் நான்கு வழிச்சாலை அமைக்கப்படுகிறதுக்கு மலைகளை வெட்டி குடைந்து எடுத்து சேர்த்து வரப்பட்ட ஜல்லிகள். இதோ இங்கே பார்த்தீங்கன்னா இருபுறங்களும் ஜல்லியை கூட்டி நிரவிட்டாங்க. அந்த இடத்துல பாருங்கள், இந்த வெள்ளையாக பவுட்ரு போட்டு கோடு போட்ட மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது வந்து திட்டு கட்டுறது. அதாவது நான்கு வழிச்சாலை நடுவில் இந்த பூச்செடி வைக்கிறதுக்கு திட்டு கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி திட்டு கட்டி அதை அமைப்பதற்கு உண்டான வழிகள் இது. இதோ இங்கே தெரிகிறது இல்லைங்களா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோமே, இதுதான் வந்து நான்கு வழிச்சாலை அதாவது அரூர்லேருந்து வரும்போது இந்த இடத்துலேருந்து தான் நான்கு வழி பாதை வந்து ஆரம்பிக்குது. அதாவது அந்த ஏ பள்ளிப்பட்டி அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஏ பள்ளிப்பட்டியிலேருந்து அரூர் போகிற பக்கம் நான்கு வழிச்சாலை ஆரம்பிக்கும். இந்த பள்ளிப்பட்டியிலேருந்து சேலம் வர பக்கம் நான்கு வழிச்சாலை இப்போ வேலை ஆரம்பிச்சிருக்கிறது இந்த வழி தான். இதோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், நான்கு வழிச்சாலை ஆரம்பம்னு போட்டிருக்கு. இங்கேருந்து வாணியம்பாடி போகும். அப்படியே வலது பக்கம் இப்படி திரும்பினீங்கன்னா இதோ தெரியுது பாருங்கள் இந்த இடம், இங்கேருந்து தான் நான்கு வழிச்சாலை சேலத்துக்கு வரப்போகுது. மக்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய விருப்பத்தை லைக் பண்ணி தெரிவிங்க. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா கமெண்ட்டு வந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் மறக்காமல் தெரிவிங்க. இது போன்ற பயனுள்ள பதிவுகளை பார்ப்பதற்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேலம் அரூர் அந்த நான்கு வழிச்சாலை பற்றின பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.